இந்த வகுப்பில் 8ஆம் வகுப்பு அளவீட்டியல் பற்றி பார்ப்போம். Book back question. கீழ்கண்டவற்றுள் எது ஆங்கிலேய அலகு முறை? விடை FES. மின்னோட்டம் என்பது டேஸ் அளவாகும். விடை அடிப்படை அளவு ஆகும். வெப்பநிலையின் SI அலகு? விடை கெல்வின் ஆகும். ஒளிச்செறிவு என்பது டேஸின் ஒளிச்செறிவு ஆகும். விடை கண்ணுறு ஒளி. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மதிப்புகள் நெருங்கி இருப்பது? விடை நுட்பம். பின்வரும் கூற்றுகளில் எது தவறானது என்று பாருங்கள். நமக்கு தவறானதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தோராயம் என்பது துல்லியமான மதிப்பை தரும். இது மற்றும் தவறு. அப்படி என்றால் தோராயம் என்பது கணக்கெடுதல்களை எளிமையாக்குகிறது. சரி. தோராயம் என்பது குறைவான தகவல்கள் மட்டும் உள்ள போது பயனுள்ளதாக அமைகிறது. சரி. தோராயம் என்பது உண்மையான மதிப்புக்கு நெருக்கமாக உள்ள மதிப்பினை தருகிறது. இதுவும் சரி. கோடிட்ட இடம். திண்ம கோணம் டேஸ் என்ற அலகில் அளக்கப்படுகிறது. விடை ஸ்ட்ரேடியன். ஒரு பொருளின் குளிர்ச்சி அல்லது வெப்பத்தின் அளவானது டேஸ் என குறிப்பிடப்படுகிறது. வெப்பநிலை. மின்னோட்டத்தினை அளவிட பயன்படும் கருவி டேஸ் ஆகும். விடை அம்மீட்டர். ஒரு மோல் டேஸ் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளை கொண்டுள்ளது. 6.023 × 10^23. அளவீடுகளின் நிலையற்ற தன்மை டேஸ் என அழைக்கப்படுகிறது. விடை பிழைகள். அளவிடப்பட்ட மதிப்பு உண்மை மதிப்புடன் நெருங்கி இருப்பது டேஸ் எனப்படும். விடை துல்லியத்தன்மை. இரண்டு நேர்கோடுகளின் குறுக்கீட்டினால் டேஸ் உருவாகிறது. விடை தலக்கோணம். சரியா அல்லது தவறா என கூறுக. தவறான கூற்றை திருத்தி எழுதுக. ஓர் அமைப்பில் உள்ள துகள்களின் மொத்த இயக்காற்றலின் அளவே வெப்பநிலையாகும். இது வந்துட்டு இந்த கூற்று வந்துட்டு தவறானது. ஒரு அமைப்பில் உள்ள துகள்களின் மொத்த இயக்காற்றலின் அளவே சராசரி இயக்காற்றல் ஆகும். இதுவே சரியானது. ஒரு கூலும் மின்னோட்டம் டேஸ் பாயுமெனில் அது ஒரு ஆம்பியர் என அழைக்கப்படுகிறது. வினாடி. ஒரு கூலும் மின்னோட்டம் ஒரு வினாடி பாயும் எனில் அது ஒரு ஆம்பியர் என அழைக்கப்படுகிறது. ஒரு பொருளில் அடங்கியுள்ள துகள்களின் எண்ணிக்கையே பொருளின் அளவாகும். சரியான கூற்று. ஒரு மெழுகுவர்த்தியிலிருந்து வெளியாகும் ஒளிச்செறிவின் தோராயமான மதிப்பு ஒரு கேண்டிலாவிற்கு சமமாகும். விடை சரி. எந்த கடிகாரங்கள் GPS கருவிகளில் பயன்படுகிறது? அணுக்கடிகாரங்கள். அணுக்கடிகாரங்கள் GPS கருவிகளில் பயன்படுகின்றன. இதுவே சரியான கூற்று. 4.582 எண்ணின் முழுமையாக்கப்பட்ட மதிப்பு 4.58. இது சரியானது. பொறுத்துக பார்ப்போம். வெப்பநிலை. விடை குளிர்ச்சி அல்லது வெப்பத்தின் அளவு. தலக்கோணம். விடை இரண்டு தளங்களின் குறுக்கீட்டினால் ஏற்படும் கோணம். திண்மக்கோணம். விடை மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட தளங்களின் குறுக்கீட்டினால் ஏற்படும் கோணம். துல்லியத்தன்மை. விடை உண்மையான மதிப்பின் நெருங்கிய அளவு.
நுட்பம். விடை இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அளவீடுகளின் நெருங்கிய தன்மை. கீழ்காணும் கூற்றுகளை ஆராய்ந்து சரியான ஒன்றை தேர்வு செய். கொஸ்டின் நம்பர் 1. எஸ்ஐ அலகு முறை அளவீடுகளுக்கான மிகச்சரியான முறையாகும். இது சரியான கூற்று. வெப்பநிலைக்கான எஸ்ஐ அலகு கெல்வின். இதுல வந்துட்டு கூற்று மற்றும் காரணமாக இரண்டும் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். மின்னோட்டம், பொருளின் அளவு, ஒளிச்செறிவு ஆகியவை அடிப்படை இயற்பியல் அளவுகளாகும். இது காரணம், அவை ஒன்றோடொன்று சார்புடையவை. விடை பார்த்தீங்க அப்படின்னா கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கமாகும். கொஸ்டின் நம்பர் 3. இந்த இரண்டுமே தவறு. திண்ம கோணத்தின் அலகு ரேடியன். இது தவறு. ஒரு வட்டத்தின் ஆரத்திற்கு சமமான வில் ஒன்று வட்டத்தின் மையத்தில் ஏற்படுத்தும் கோணமே ஒரு ரேடியன் எனப்படும். இந்த இதுவும் தவறு. இதில் மிகச் சுருக்கமாக விடைகளை பார்ப்போம். எஸ்ஐ முறையில் உள்ள அடிப்படை அளவுகள் மொத்தம் விடை 7. வெப்பநிலையை அளக்க உதவும் கருவியின் பெயர் வந்துட்டு விடை வெப்பநிலை மானிகள். ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு விடை கேண்டிலா CD. அணுக்கடிகாரங்களில் பயன்படும் அலைவுகளின் வகை என்ன? விடை அணு அலைவு. காட்சிப்படுத்துதலின் அடிப்படையில் அமைந்த கடிகாரங்களின் பெயர்களை குறிப்பிடுக. விடை ஒப்புமை வகை கடிகாரங்கள், எண்ணிலக்க வகை கடிகாரங்கள். கடிகாரத்தில் ஒரு மணி நேரத்தில் நிமிடமுள் எத்தனை முறை சுற்றி வரும்? ஒரே ஒரு முறை சுற்றி வரும். இந்த பாடத்துல என்ன அடிஷ்னல் கொஸ்டின் பார்ப்போம். மனித உடலின் சாதாரண வெப்பநிலை விடை 98.4 டிகிரி எஃப் மற்றும் 98.6 டிகிரி எஃப். டேஸ் கணினி நினைவகங்களில் பயன்படுத்தப்படுகிறது. மீக்கடத்திகள் கணினி நினைவகங்களில் பயன்படுத்தப்படுகிறது. டேஸ் என்பது உணரப்படும் ஒளியின் திறனாகும். ஒளிப்பாயம் அல்லது ஒளித்திறன் என்பது உணரப்படும் ஒளியின் திறனாகும். மின்னோட்டம் விடை Q/T. மின்னூட்டத்தின் அலகு விடை கூலும். கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒரு புத்தகத்தின் நீளம் 15 சென்டிமீட்டர் என்றால் அதன் எண் மதிப்பு 15. அடிப்படை அளவுகளை அளக்க பயன்படுவது விடை அடிப்படை அலகுகள். பனிக்கட்டியின் உருகுநிலை 0 டிகிரி செல்சியஸ். பாரன்ஹீட் அளவீட்டில் உள்ள பிரிவுகளின் எண்ணிக்கை விடை 180. ஒரு கூம்பில் உச்சியில் உருவாகும் கோணம் விடை வந்துட்டு திண்ம கோணம். சரியா தவறா என எழுதுக. ஒரு பொருளுக்கு வெப்பத்தை அளிக்கும் போது அதன் வெப்பநிலை அதிகரிக்கிறது. விடை சரி. மருத்துவமனை வெப்பநிலை மானிகளில் எந்த அளவு குறிக்கப்பட்டுள்ளது? விடை பாரன்ஹீட்டு.
ஒரு ரேடியன் என்பது 180 டிகிரி பை பை. ஒரு ரேடியன் என்பது 180 டிகிரி பை பை. உண்மை மதிப்பு என்பது கண்டுபிடிக்கப்பட்ட மதிப்பு. விடை சரி. அளவீடுகளில் நுட்பம் என்பது உண்மையான மதிப்பிற்கு மிக நெருக்கமான அமைந்த மதிப்பா? விடை வந்து தவறு. எது சரியானது என்றால் அளவீடுகளில் தோராயமாக்கல் என்பது உண்மையான மதிப்பிற்கு மிக நெருக்கமாக அமைந்த மதிப்பு ஆகும். ஒளிச்செறிவு விடை கேண்டிலா. திண்மக்கோணம் விடை ஸ்ட்ரேடியன். தலக்கோணம் ரேடியன். ஒளித்திறன் விடை லுமேன். பொருளின் அளவு விடை மோல். காரணம் மற்றும் கூற்றை ஆராய்க. கூற்று: வெப்பநிலையானது செல்சியஸ், பாரன்ஹீட், கெல்வின் போன்ற அலகுகளில் அளக்கப்படுகிறது. சரியான கூற்று. காரணம்: வெப்பநிலைமானிகளில் சில பொதுவான திட்ட அளவுகளில் தரப்படுகிறது. இதுவும் சரியானது. கூற்று மற்றும் காரணமாக இரண்டும் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். கொஸ்டின் நம்பர் 2. மருத்துவ வெப்பநிலைமானிகளில் அளவீடுகள் பாரன்ஹீட் அலகில் குறிக்கப்பட்டுள்ளன. காரணம்: வானிலை அறிக்கைகளில் வெப்பநிலையானது செல்சியஸ் அலகில் கொடுக்கப்படுகிறது. இந்த கூற்று மற்றும் சரி, கூற்று மற்றும் காரணமாக இரண்டும் சரி. ஆனால் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. ஓரிரு வார்த்தைகளில் விடையளி. மெட்ரிக் அலகுமுறைகள், சிஜிஎஸ், எம்கேஎஸ் மற்றும் எஸ்ஐ அலகுமுறைகள் எல்லாமே மெட்ரிக் அலகுமுறைகள் தான். கெல்வின் அளவீட்டில் மேல்நிலை புள்ளி என்பது 373 கெல்வின். கொஸ்டின் நம்பர் 3. ஒரு பொருளை நேரடியாக தொடாமல் அதன் வெப்பநிலையை காணும் கருவி அகச்சிவப்பு கதிர் வெப்பநிலைமானிகள். வெப்பநிலை செல்சியஸ், கெல்வின் மற்றும் பாரன்ஹீட் அளவுகளில் மாற்றுவதற்கான வாய்ப்பாடு விடை C minus 0 by pi equal to F minus 32 by 180 equal to K minus 273 by 100. செல்சியஸில் கெல்வினின் மதிப்பு என்ன? 0 கெல்வின்கிறது -273 டிகிரி செல்சியஸ்.